நீங்க சொல்ற சாட்சி எனக்கு கேட்கவே இல்லை. எனக்கே கேட்கலன்னா ஆண்டவருக்கும் கேட்காது. மைக்கு கொடுக்குறதா எல்லாத்துக்கிட்டியா?
கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் கன்னிமணி போல என்னை காத்து வழி நடத்தினார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் என்னை கன்னிமணி போல என்னை காத்து வழி நடத்தணும். என் குடும்பத்தோடு நான் ஜெபிக்க கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு கிராமத்தில் வாழ் சாஞ்சியாக இருக்கணும், எழுப்பணும், நான் அநேக ஆத்மா ரட்சிக்கணும். வர கிருபை செய்யுங்க. எல்லா ஆத்மா ரட்சிக்கப்படணும். பரலோக ராஜ்யத்தில் இடம் உண்டுன்னு சொல்லியிருக்கிறேன். அது போல இடம் உண்டு சொல்லுங்க ஆண்டவரே. அதில் சாட்சி முடிக்கிறேன்.
கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்தார்.
அப்பாவையும் பாதுகாத்து.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த க ரெண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சில் கூட ஆண்டவரே எனக்கு எவ்வளோ போராட்டங்கள் இருந்தது ஆண்டவரே, எவ்வளோ பாடுகள் இருந்தது, அதுலேருந்து என்னை விடுதலை கொடுத்தாரு ஆண்டவர். அதுக்காக ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் என்னை ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே, என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும். சபைக்காகவும் விசுவாச குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கிறோம். திருச்சாட்சியம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருடம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்தார். இந்த ஆண்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். சிரிச்சாச்சியை முடிக்கிறேன்.
ஸ்தோத்திரம். கர்த்தர் கடந்த வருடம் முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்தார். கடந்த வருடத்தில் கூட எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் எங்களையும் ஜீவன் சுகத்தோடு பாதுகாத்தார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட எங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஜீவன் சுகத்தோடு பலத்தோடு எங்களை பாதுகாக்க முடியும். எனக்காகவும் குடும்பத்துக்காகவும் ஜெபிங்க. சார்ஜ் முடியும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் என்னை கண்மணி போல் பாதுகாத்தார். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் என்னை கர்த்தர் கண்மணி போல் பாதுகாப்பார்.
க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் பாதுகாத்த தகப்பன் இருபத்தி ஆறுலேயும் பாதுகாத்து வழி உங்கள் உங்கள் ரத்த கோட்டைகளை மூடி மறைச்சி குடும்பங்கள் சரியாக.
அஞ்சிலே கூட ஆண்டவரே ஏசப்பா கண்மணி போல பாதுகாத்து கொண்டார். அதுக்கு ஆண்டவரே, அதுக்கு கோடியான கோடி நன்றி ஆண்டவரே ஏசப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் ஆண்டவரே கடந்து போகிற ஆண்டவரே ஏசப்பா, எங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு துக்கமும் ஒரு உள்ளங்கமும் வராமல் படிக்கு ஆண்டவரே உன்னுடைய கரத்தினால மூடி மறைச்சு வேலையை இங்கே பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நீங்கள் தொடர்ந்து தார ஆண்டவரே ஏசப்பா, எங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே ஏசப்பா. எங்கள் பசங்கெல்லாம் ஆண்டவரே ஏசப்பா சர்ச்சுக்கு வராமல் தடையாக இருக்கிறாங்க ஆண்டவரே ஏசப்பா. நீ படைச்ச இதயத்தை அவன் ப இதயத்தில் இருந்து அவன் ப- ஆண்டவரே ஏசப்பா அந்த பசங்க சர்ச்சுக்கு வர ஒரு இதயத்தை தார ஆண்டவரே ஏசப்பா. அப்புறம் அப்படி கிருபையை தார அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த பசங்க சர்ச்சுக்கு வர இதயத்தை தார ஆண்டவரே ஏசப்பா. அதுக்காகவும் செய்யுங்க. எனக்கு குடும்பம் குடும்பத்துக்காக செய்யுங்க. நான் சர்ச்சை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னை பாதுகாத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாதுகாத்தார். எங்கள் குடும்ப காத்து.
சோத்திரம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் கூட பாதுகாத்தார், ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் பாதுகாத்து கொள்ளணும். கர்த்தருக்கு சோத்திரம்.
ஸ்தோத்திரம். கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் பாதுகாத்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கர்த்தர் பாதுகாக்க முடியாத நல்ல ஜீவனோட வழி நடத்த முடியாத என் குடும்பத்துக்காகவும் சபைக்காகவும் செய்வீங்க. சிரிச்சாச்சு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வருடம் முழுவதும் என்னையும் என் குடும்பத்தாரையும் சபையும் கர்த்தர் பாதுகாத்தார்.
கர்த்தரே ஆண்டவரே, சோதரம் ஆண்டவரே, போன உயிரை திருப்பி கொடுத்துங்க ஆண்டவரே. என் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் ஆண்டவரே, எனக்கு உதவி இருக்கணும் ஆண்டவரே, பெரிய சோதனை இருக்கணும் ஆண்டவரே, சோதனை ஆண்டவரே, சோதனை என்ன இருக்குது ஆண்டவரே, பெரிய வெளியே தான் நீங்கள் தான் பாதுகாக்கணும் ஆண்டவரே. என் மக்களுக்கு இன்னும் துணை இருக்கணும் ஆண்டவரே, சோதனை ஆண்டவரே, சோதனை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வாரம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் போராட்டம் இருந்தாலும் என் தேவனை நன்றாக அற்புதம் செஞ்சார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் கடந்து போகும்போதும் நன்றாக நாங்களை எல்லாத்தையும் பாதுகாக்கும்படி செய்கிறோம், ஆசீர்வாதம் முடி செய்கிறோம், எல்லாத்தையும் சமாதானத்தினாக இருக்கும்படி செய்கிறோம். சரி சரி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாதுகாத்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் பாதுகாக்கும் மாதிரி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் குடும்பத்தையும் என்னையும் ஆசீர்வாதம் கொஞ்சம் நாளுக்கும் நல்லா நோவு நொடி இல்லாத பாதுகாக்கணும் ஆண்டவரே. படிக்கிற மக்களுக்கும் ரெண்டு பேரும் அக்கா தங்கையும் படிக்க படிக்கிறாங்க கோயம்புத்தூரில், இங்கே ஆத்தூர்லேயும். ரெண்டு பேருக்கும் நல்லா கிருபை தந்து நல்லா ஆசீர்வாதமாக நல்லா படித்து வரணும் ஆண்டவரே. எங்களுக்கும் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் செய்யுங்க. என் குடும்பம் கலையாமல் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதம் ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அஞ்சு வரைக்கும் காத்துங்களே, ஆறு வரைக்கும் இருக்கணும். இப்போ எங்கள் உடம்பு சரியில்லாத இருக்குது. இந்த உடம்பை நீங்கள் தான் பரிசுத்தம் பண்ணணும். அந்த குடும்பத்தையும் ஆசீர்வாதம் செய்யணும் ஆண்டவரே. நாங்கள் குடும்பமும் கலையாமல் என் குடும்பம் ஒத்துமையாக இருந்து என் குடும்பம் காத்துட்டு பழகணும்னு சிரிச்சாச்சு.
ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்து அஞ்சு வரலையும் பாதுகாத்து காத்தாரு. இந்த ரெண்டாயிரத்து ஆறுக்கு கடந்து போகிறோம் ஆண்டவரே. இந்த ஆலயத்தில் சிறிய குடும்பமாக இருக்குது ஆண்டவரே. நிறைய ஏழு கிடக்கும் போது கூட்டம் அதிகமாக வரும். சிறுசாச்சு.
தோத்திரம் ஆண்டவருக்கு தோத்திரம் ஆண்டவரே. நானும் ப இந்த ரெண்டாயிரத்து அஞ்சில் ஆண்டவரே முடிஞ்சு போகிற ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்து ஆறுலேயும் ஆண்டவரே எங்களை உதவி செய்யணும் ஆண்டவரே. நாங்கள் மொத்தம் பன்னெண்டு பேர்த்துக்கும் ஒரு ராசித்தை எங்களை தகுதிப்படுத்த உதவி செய்யும் சுத்திகரி இயேசு நாமத்தினால்.
கர்த்தரை ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாதுகாத்த தேவன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பாதுகாக்கணும். குடும்பத்துக்காகவும் படிக்கவும் ஜெயிக்க சாட்சி முடிக்கிறேன்.
கர்த்தர் சோத்திரம், கர்த்தர் சோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னை பாதுகாத்தாரு. கர்த்தரோடைய சுகசாயத்துக்கு எங்களை அறிய வச்சு இன்னும் ஆண்டவரை தரிசனமாக கொடுத்து நெருக்கத்தில் எங்களை ஊழியம் செய்கிற மாதிரி இருக்குது ஆண்டவரே. இன்னும் இன்னும் ஓட்டி இன்னும் ஓட வரையதுக்கும் எங்களை ஊழியத்துக்கு கர்த்தரை மேம்படுத்தி எங்கள் குடும்பத்துக்காகவும் எங்கள் பிள்ளை படிக்கிறதுக்காகவும் கர்த்தரோட ஊழியக்கார குடும்பம் எங்கள் குடும்பத்துக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்கு சிறுசாச்சு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் கூட தேவன் கண்மணி போல காத்ததுக்காக நன்றி. ஆண்டவருக்காக நன்றி செலுத்துகிறேன். கோடியான் கோடி சோதரிக்கிறப்பா. ஊழியத்துக்கும் இந்த பின்மாற்றத்துக்கு ஒரு ஒரு துதிக்கு நாங்கள் செபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தருக்காக நன்றி செலுத்துகிறேன். நான் நேற்று கூட உபவாசத்தில் இருக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி இருந்தேன். கர்த்தர் எங்களோட பேசுகிற தேவன் ஆண்டவரே, எப்படி ஆப்ட்டு நான் ஒரு எப்படி நகை முகமுகமாக நேற்று முட்டி போட்டு நான் ஜெபிக்கும்போது தேவன் அந்த இடத்துல முகமுகமாக நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாச்சு. கர்த்தருக்கு சோதரம். அப்போ நான் என்ன பண்ணேன், அப்படியே முட்டி போட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே ஆரோக்கியத்தில் இருந்தேன். கர்த்தருக்கு எப்படி நான் நன்றி சொல்ல தண்டி பேசிக்கிட்டே இருக்கும்போது வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே ஏணியாக இருக்குது. அந்த ஒரு ஏணியில் கர்த்தர் கொஞ்சோண்டு ஒரு இருபது அடி மேலே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறேன், நான் ஐயோ நாம் இதுமாதிரி குறைய போயிட்டோமே, இந்த ஏணி ஏன் எட்டலைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே திரும்பி அது நான் ஆராய்ச்சி பார்க்கும்போது, ஓ அப்போ நம்ம சபம் குறைவினால இந்த தரிசனமா அப்படின்ட்டு கர்த்தரை கொடுத்தாரு. கர்த்தருக்கு நன்றி செலுத்திக்கிறேன். இன்னும் நிறைய காரியங்கள் இந்த சர்ச்சைக்கு இருக்குது. அதுக்கால ஜெபிங்க, ஊழியக்காரருக்காக ஜெபிங்க, சர்ச்சைக்காக ஜெபிங்க. சிரிச்சாச்சா நான் முழிக்கிறேன். கர்த்தருக்கு சோதரம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கூட கர்த்தர் எவ்வளோ பலவீனங்கள் போராட்டங்கள் இருந்தாலும் கண்மணி போல பாதுகாத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட கர்த்தர் தொடங்க முதல் முடிவு வரை கர்த்தருடைய கரம் கூட இருந்து எங்களை வழிநடத்தணும். எங்கள் குடும்பத்துக்காகவும் ஊழியத்துக்காகவும் சர்ச்சைக்காகவும் ஜெபிங்க. சர்ச்சை சந்தி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிச்சுட்டு கடந்து போக போகிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நம்மளை எவ்வளோ சோ ஜீவ சுகம் பலன் தந்து நம்ம.